சத்யபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா சத்யபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் தொன்னூற்றி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத மாணவ மாணவியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது அதிகபட்சமாக ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் ஊதியத்தில் தேர்வாகியுள்ளனர் இதில் பார்வையற்ற ஐந்து பேர் ஐஐஎம் கல்லூரியில் உயர்கல்வி பயில தேர்வாகியுள்ளனர் சத்யபாபா சாதனையாளர்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் ஆண்டில் சிறந்த வாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா சென்னை ஓஎம்ஆர் சாலையில் உள்ள சத்யபாபா நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது நிறுவனத்தின் வேந்தர் முனைவர் மரிய ஜீனா ஜான்சன் மற்றும் தலைவர் முனைவர் மரிய ஜான்சன் துணை தலைவர்கள் அருள் செல்வன் மரிய பெர் தமிழரசி கேத்ரின் ஜெயபிரியா ஆகியோர் விழாவிற்கு தலைமையேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி கௌரவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தகவல் தொழில்நுட்பம் மென்பொருள் உருவாக்கம் ஆலோசனை வழங்கல் நிதி மேலாண்மை செயலாக்கம் விற்பனை மற்றும் விளம்பரப்படுத்துதல் போன்ற பல்வேறு பிரிவுகளில் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் வருகை புரிந்து இந்த ஆண்டு மொத்தமாக இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது வேலைவாய்ப்புக்கு பதிவு செய்த மாணவர்களில் தொன்னூற்றி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத விழுக்காடு மாணவர்கள் பல்வேறு துறைகளில் உயர்ந்த ஊதியத்துடன் பணி அமர்த்தப்பட உள்ளனர் சத்தியபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படித்து வந்த ஐந்து பார்வையற்ற ஒரு பெண் உள்ளிட்ட மாணவர்கள் ஐஏஎம் கல்லூரியில் படிக்க தேர்வாகியவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி ஊக்கப்படுத்தப்பட்டனர் வேலைவாய்ப்பு வளாக தேர்வுக்கான முக்கிய அம்சங்கள் மாணவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற உச்ச ஊதியம் ஆண்டுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் புதிய நிறுவனங்களில் பணி வாய்ப்புகள் வழங்கப்பட்டன சத்தியபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகம் சர்வீஸ் நவ் பி டபிள்யூசி ஆகிய நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலும் மாணவர்களுக்கு பணி வழங்கியிருக்கிறது சத்தியபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகம் சார்பில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அமெரிக்கா லண்டன் பிரான்ஸ் ஆஸ்திரேலியா அயர்லாந்து கனடா ஜெர்மனி உள்ளிட்ட வெளிநாடுகளில் மேற்படிப்பை தொடங்க ஏற்பாடு செய்துள்ளனர் பார்வையற்ற மாணவர்களில் ஐந்து பேர் மதிப்புமிக்க ஐஏஎம்களில் உயர்கல்வி பயில அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க